ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் வசனத்திலேருந்து ஒரு கதை சொல்ல போகிறேன். அதாவது மத்தேயு 5ஆம் அதிகாரம் வசனங்கள் 39, 40 பாருங்களேன். அதை படித்து பாருங்கள் பிள்ளைங்களா, எவ்வளோ ஒரு கருத்து இருக்குல்ல. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. இப்போ பாரு பிள்ளைங்களா, உண்மையாகவே இது பெரிய விஷயந்தான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மக்கிட்ட யாரையாவது சண்டை போட்டாலோ, நாமக்கிட்ட யாராவது ரொம்ப மோசமாக பேசணும், இல்லை நம்ம மேலே கோவப்பட்டாலோ, நாம் இனிமேல் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட சரிக்கு சரியாக நின்று நம்ம கிறிஸ்தவர்களாகிய நாம் சண்டையே போடக்கூடாது பிள்ளைங்களா. கூடிய மட்டும் அமைதியாக இருந்துட்டோன்னு வச்சுங்களேன், அவங்களே சமாதானமாயிடுவாங்க. நம்ம இவ்வளோ கோவமாக பேசுகிறோம், அவங்க எவ்வளோ அமைதியாக இருக்காங்கல்ல அப்படின்னு அவங்களும் அமைதியாகி போயிடுவாங்க. இதுதான் பிள்ளையா, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். அப்புறம் நம்மக்கிட்ட ஏதாவது இருக்குன்னு, அக்கா எங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் மற்றவங்க வந்து கேட்டால் எடுத்துக்கினா நாங்கள் கொடுத்துட்டா எங்களுக்கு அப்போ அப்படின்னு சொல்கிறது கரெக்ட் தான் பிள்ளைங்களா. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற அன்பான காரியங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் அவங்களுக்கு கொடுக்கணும். அது மாதிரி நம்மக்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்கும், அதில் ஏதாவது ஒன்று கேட்டால் அதை மறுக்காமல் மனம் கோணாமல் கொடுக்கணும். இப்படி தான் பிள்ளைங்களா, ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளைங்களுக்கு நன்மை செய்யணும்னு தன்னுடைய சகோதரிக்கு தீமை செய்ய நினச்சாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நன்மையானதையே கொடுப்பாங்க. ஆனால் தன்னுடைய சகோதரிகளுக்கும் தன்னுடைய உறவினர்களுக்கும் அவங்க எப்பவுமே நன்மையே நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப கோவம், இவங்க ஏன் இப்படி செல்ஃபிஷாக இருக்காங்க, தான் பிள்ளைங்களுக்கு நல்லது செய்கிறாங்க, மற்றவங்களும் அந்த மாதிரி நேசிக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு. ஒரு சமயம் அந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு கடைக்கு போய் நல்லா ஒரு 10 பஜ்ஜி வாங்கின்னு வேகமாக வந்தாங்க பிள்ளைங்களா. வர வழியில் அந்த 10 பஜ்ஜியில் 3 பஜ்ஜி கீழே விழுந்துச்சு, மண்ணாயிடுச்சு. அந்த அம்மா அதை தூக்கி போடாமல் அதை என்ன பண்ணாங்க, ஒரு கவரில் சுற்றி அந்த பழைய 7 பஜ்ஜியாக கூட வச்சுட்டாங்க. வச்சுட்டு உடனே வந்து தான் பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்கலான்னு அவங்க நினச்சாங்க. வச்சப்போ ஒரு பிள்ளை வந்து அதை திறந்து பார்க்குறப்போ தனித்தனியாக இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லா பஜ்ஜியும் ஒன்றா கலந்துடுச்சு.
சொந்தக்காரங்கெல்லாம் ஒரு 2 பேர் வந்திருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்துட்டாங்களேன்னு அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அந்த பேக்கில் கை விட்டு இருந்த 2 பஜ்ஜி 3 பஜ்ஜியெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. கொடுத்து எல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் பிள்ளைங்களா வந்தவங்களாம் போயிட்டாங்க, வாங்க நம்ம சாப்பிட்லான்னு தன்னுடைய பிள்ளைங்களை கூப்பிட்டு கொடுத்தா 3மே மண் பிள்ளைங்களா. பாரு பிள்ளைங்களா, 3 பஜ்ஜிலையுமே மண். அந்த அம்மாவுக்கு எவ்வளோ ஷாக் தெரியுமா? மற்றவங்களுக்கு நம்ம கெடுதல் நினைக்கிறப்போ அது எந்த வழியாவது நமக்கு தான் திரும்பி வரும். மற்றவங்களுக்கு நம்ம கெடுதலே நினைக்கக்கூடாது. அப்படி தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.